உலகம் வியக்கும் உலக சாதனை படைத்த திருச்சி தொழிலதிபர். சவுதியில் வசிக்கும் திருச்சியைச் சேர்ந்த சாதனையாளரை அங்கீகரித்த 3 உலக சாதனை நிறுவனங்கள். ஜனவரி மாதம் சவுதி அரேபியா மற்றும் பஹ்ரைன் ஆகிய 2 நாடுகளில் நடைபெற்ற 5 நிகழ்வுகளை 10 மணி நேரத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அந்நிகழ்வுகளில் விழா பேருரை நிகழ்த்தியது உலக சாதனை நிறுவனங்களின் பார்வையை ஈர்த்தது. இதுபோன்று இதுவரை உலகில் எங்கும் நடைபெறாததை கருத்தில் கொண்டு கின்னஸ் உட்பட அனைத்து உலக சாதனை நிறுவனங்களும் இவரை தொடர்பு கொண்டு விருதுகள் வழங்கி கௌரவித்து வருகின்றனர். அதன்படி திருச்சியைச் சேர்ந்த பத்ருதீன் அப்துல் மஜீத் வளைகுடா நாடுகள் மற்றும் இந்தியாவில் தொழில் நிறுவனங்களை நடத்தி வருகின்றார். நமது சவுதி தமிழ் மீடியா செய்தியின் மூலம் அறிந்து கொண்ட ரபா உலக சாதனை மற்றும் கலாம் உலக சாதனை அங்கீகரித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து தொழிலதிபர் பத்ருதீன் இந்திய உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து 3வது உலக சாதனையை பெற்றார். அந்நிறுவனத்தின் வேண்டுகோளுக்கிணங்க இஸ்லாமிய போதகர் திருமிகு அப்துல் பாசித் புகாரி சவுதி அரேபியாவிற்கு வந்து ஜுபைல் யுனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய உலக சாதனையின் பதக்கம், நினைவு சின்னம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் யுனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் மேனேஜிங் கமிட்டி மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டு 3 உலக சாதனை படைத்த UIC நிறுவனத்தின் MD Badruddin அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து பாராட்டினர். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக யுனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் தலைவர் திருமிகு ஹம்தான் அத்தியா அன் நஜ்மி, இஸ்லாமிய மத போதகர் அப்துல் பாசித் புகாரி, சவுதி தமிழ் கலாச்சார மையத்தின் தலைவரும் குளோபல் தமிழ் என்ஜினியர்ஸ் போரமின் சவுதி அரேபிய தலைவருமான ரஹ்மத்துல்லா, சவுதி தமிழ் கலாச்சார மையத்தின் கிழக்கு மண்டல தலைவர் முகமது நூஹ், சவுதி தமிழ் கலாச்சார மையத்தின் கிழக்கு மண்டல செயலாளர் சரவணன் பெரியசாமி உட்பட பல்வேறு தமிழ் ஆர்வலர்கள் கலந்து கொண்டு இந்தியன் உலக சாதனையின் பதக்கம், நினைவு சின்னம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். 3 உலக சாதனை படைத்த தொழிலதிபர் பத்ருதீன் அவர்களின் சாதனை இளம் தலைமுறையினருக்கு ஓர் ஒப்பற்ற வழிகாட்டியாக அமைந்துள்ளது என நிகழ்வில் கலந்து கொண்ட தமிழ் மக்கள் தெரிவித்தனர். மேலும் உலகின் உச்சபட்ச சாதனை விருதான கின்னஸ் விரைவில் கிடைக்கவிருப்பதாக உலக சாதனையாளர் திருமிகு
I got from the Saudi Tamil media, Mr. Rahmatullah published this media to all over world, and even mashallah and Mr. Abdul Basir saw that video and he was surprised how.